அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. இன்றைய பதிவில் வைணவத்திற்கு உரை எழுதிய ஆச்சாரியர்களினுடைய வரிசையில் இன்னைக்கு உய்யங்கொண்டார் அப்படின்ற நபரை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உய்யங்கொண்டார் பிறந்த ஊர் திருவெள்ளரை, அதாவது திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் திருவெள்ளரை. இவருக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் அப்படின்னு பார்க்குறப்போ பத்மாட்சர், புண்டரி காட்சர், தேவிகள், ஆண்டாள், ஆசாரியர், இது எல்லாமே உய்யங்கொண்டாருக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள். இவர்களுடைய சீடர்களா மணக்கால நம்பிகள், திருவல்லிக்கேணி பான்பெருமாள் அரையர், சேட்டலூர் செண்டலங்காரதாசர், புண்டரிகதாசர், கோமடம் திருவிண்ணகரப்பன், உலக பெருமாள் நங்கை, இவங்க எல்லாமே ஒரு 5 பேர் வந்து உய்யங்கொண்டாரினுடைய சீடர்களா இருக்காங்க. பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ நாதமுனியினுடைய மாணவர். தமது இளமை காலத்திலே ஆசிரியருக்கு வந்து தொண்டு செய்யணும் அப்படின்றதுல ரொம்ப ஆர்வமா இருந்திருக்கிறாரு. இறுதி காலகட்டத்துல ஆசிரியர்கிட்ட திருவருள் பாடம் வந்து முறையா கற்றிருக்கிறாரு. நாதமுனிகள் தன் மகன் ஈஸ்வர முனிக்கு பிறகும் குழந்தைக்கு யமுனை துறைவன் என பெயர் சூட்டி அருளுரை புகட்டுமாறு உய்யங்கொண்டார வேண்டிக்கிட்டு இருக்கிறாரு. தன்னுடைய மகனான ஈஸ்வர முனிக்கு பிறக்கக்கூடிய அந்த குழந்தைக்கு யமுனை துறைவன் அப்படின்ற ஒரு பெயரை சூட்டு, அது மட்டும் இல்லாம அவனுக்கு வந்து அருளுரையை வந்து வழங்குற மாதிரி நீ வந்து செய்ய அப்படின்னு உய்யங்கொண்டாரரை வேண்டிக்கிட்டதா ஒரு தகவல் இருக்கு. யார் அப்படின்னா நாதமுனி. உய்யங்கொண்டார் தன்னுடைய இறுதி காலகட்டத்துல தனது மாணாக்கரா இருக்கக்கூடிய மணக்கால் நம்பியிடம் அந்த பணியை அவர் ஒப்படைக்கிறாரு. யாருன்னா உய்யங்கொண்டார் ஒப்படைக்கிறாரு. முதல்ல நாதமுனி உய்யங்கொண்டார்கிட்ட ஒப்படைக்கிறாரு. உய்யங்கொண்டார் தன்னுடைய மாணவராக இருக்கக்கூடிய மணக்கால் நம்பிக்கிட்ட அந்த பணியை ஒப்படைக்கிறாரு. மணக்கால் நம்பி தனது ஆசிரியரினுடைய விருப்பப்படி ஈஸ்வரமுனி மகனுக்கு யமுனை துறைவன் அப்படின்ற அந்த பெயரை வந்து முறைப்படி சூட்டுறாரு. அது மட்டும் இல்லாம திருவருள் பாடம் புகற்றாரு. யமுனை துறைவன் ஆள வந்தார் அப்படின்ற பெயர்லாம் அவருக்கு வருது. இதுதான் உய்யங்கொண்டாரனுடைய ஒரு சிறு குறிப்பு. இவரை பற்றிய வேற தகவல் எதுவும் நம்மளுக்கு முழுமையா கிடைக்கல. அந்த வகையில வந்து இந்த காணொளி வந்து உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.